மன்னார் மாந்தை மேற்கு சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் ஏற்பாட்டில் புகைத்தலுக்கு எதிரான விழிப்புணர்வு நடைபவனி நேற்றைய தினம் மாந்தை பொது சுகாதார வைத்திய அதிகாரி ஒஸ்மன் டெனி தலைமையில் அடம்பன் பாடசாலையிலிருந்து பிரதேச செயலகம் ஊடாக நகர்ப்பகுதி வரை இடம்பெற்றது. பாடசாலை மாணவர்கள் மத்தியில் புகைத்தலுக்கு எதிரான மனநிலையை உருவாக்கும் முகமாகவும் அதே நேரம் பாடசாலை சூழலில் புகைத்தலுடன் தொடர்பட்ட பொருட்களின் விற்பனையை தடை செய்யும் முகமாகவும் குறித்த பேரணி ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. புகைத்தல் அற்ற பிரதேசத்தை உருவாக்குவோம் எனும் தொனிப்பொருளில் இடம்பெற்ற குறித்த பேரணியில் பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதப்பட்ட சுவரொட்டிகள் வீதிகளின் இரு புறங்களிலும் காட்சிப்படுத்தப்பட்டதுடன் பொது மக்களுக்கு புகைத்தல் தொடர்பான துண்டு பிரசுரங்களும் வழங்கி வைக்கப்பட்டது. அதே நேரம் அடம்பன் பாடசாலை சூழலில் அமைந்துள்ள வியாபார நிலையங்களில் புகைத்தலுடன் தொடர்புடைய எந்தவொரு பொருளையும் விற்பனை செய்வதற்கு எதிரான தீர்மானமும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த விழிப்புணர்வு நடைபவனியில் மாந்தை மேற்கு சுகாதார வைத்திய அதிகாரி, சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை அதிகாரிகள், ஊழியர்கள், மாந்தை பிரதேச சபை மற்றும் பிரதேச செயலக ஊழியர்கள், மண் அடம்பன் மகாவித்தியாலய அதிபர் மற்றும் மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
கூடும், அவருக்கு பிரஷர் கூடும், அவரோட உடல் நிலை வந்து பாதிக்கப்படும், உடல் வந்து மெலிவடையும், பசி இல்லாத தன்மைகள், கடைசியில வந்து வரக்கூடிய வருத்தங்கள், அதாவது பசி இல்லாம போகும், உடல் மெலிய வலிக்கூடும், பிரஷர் வரும், சுகர் போன்ற வருத்தங்கள், கிட்னி வருத்தங்கள், கடைசியில வந்து சில நேரங்கள்ல அவருக்கு வந்து காச நோய்கள், அவ்வாறான வருத்தங்கள் வந்து வந்து கடைசியில் இறுதியில வந்து புற்றுநோய் வந்து அவர் இறக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கும். ஆகவே மாணவர்களாகிய நாங்க வந்து என்னன்னு சொன்னா இந்த புகைத்தலுக்கு எதிரான இதை வந்து நாங்க முன்னெடுக்கணும். உங்களோட எதிர்காலங்கள்ல வந்து இந்த சமுதாயத்துல வந்து புகைத்தலற்ற சமுதாயமா இது செய்யணும். அதே நேரத்துல வந்து நாங்க இன்றைய இன்றைய தினத்துல எடு எடுக்கப்பட்ட முடிவு வந்து பாடசாலையை அண்டி இருக்கிற கடை கடை தொகுதிகள் அல்லது கடைகள்ல வந்து புகை புகை சம்பந்தப்பட்ட புகைத்தல் சம்பந்தப்பட்ட எந்த விதமான பாவனையும் விற்கப்படக்கூடாது. அது சிகரெட்டா இருக்கலாம், பீடியா இருக்கலாம், சுருட்டா இருக்கலாம், புகையிலையா இருக்கலாம். புகையிலை அல்லது புகைத்தல் சம்பந்தமான எந்த ஒரு இதிலும் வந்து பாடசாலையை அண்டிய இல்ல பாடசாலை விஷயங்களுக்குள்ள வந்து நடத்த விற்கக்கூடாதுன்ற முடிவை எடுத்திருக்கு. அப்ப அதுக்கேற்ற விதத்துல வந்து நீங்க பாடசாலை மாணவர்கள் வந்து ஒத்துழைப்பு வழங்கணும். தொடர்ந்து இந்த பயன்படுத்தி நாங்க செய்வோம்.
மாணவ மணிகளே, அனைவருக்கும் வணக்கம். இது புகைத்தல் தடை நாள். பிள்ளைகளே, நீங்க எப்பவுமே அழகா இருக்கும்,
வடிவா அழகா, ஹலோ, அழகா இருக்கணும்.
ஹலோ, நினைவுகான பிள்ளைகள் இந்த.